உங்கள் நட்சத்திரத்தின் கணமும் மிருகமும் என்னவென்று தெரியுமா? அஸ்வினி நட்சத்திரம் தேவ கணம் ஆண் குதிரை. பரணி நட்சத்திரம் மனுஷ கணம் ஆண் யானை. கார்த்திகை நட்சத்திரம் ராட்சச கணம் பெண் ஆடு. ரோகிணி நட்சத்திரம் மனுஷ கணம் ஆண் நாகம். மிருகசிரீஷம் நட்சத்திரம் தேவகணம் பெண் சாரை. திருவாதிரை நட்சத்திரம் மனுஷ கணம் ஆண் நாய். புனர்பூசம் நட்சத்திரம் தேவகணம் பெண் பூனை. பூசம் நட்சத்திரம் தேவகணம் ஆணாடு. அயிலம் நட்சத்திரம் ராட்சச கணம் ஆண் பூனை. மகம் நட்சத்திரம் ராட்சச கணம் ஆண் எலி. பூரம் நட்சத்திரம் மனுஷ கணம் பெண் எலி. உத்திரம் நட்சத்திரம் மனுஷ கணம் எருது. ஹஸ்தம் நட்சத்திரம் தேவ கணம் பெண் எருமை. சித்திரை நட்சத்திரம் ராட்சச கணம் ஆண் புலி. சுவாதி நட்சத்திரம் தேவ கணம் ஆண் எருமை. விசாகம் நட்சத்திரம் ராட்சச கணம் பெண் புலி. அனுஷம் நட்சத்திரம் தேவ கணம் பெண் மான். கேட்டை நட்சத்திரம் ராட்சச கணம் கலைமான். மூலம் நட்சத்திரம் ராட்சச கணம் பெண் நாய். பூராடம் நட்சத்திரம் மனுஷ கணம் ஆண் குரங்கு. உத்திராடம் நட்சத்திரம் மனுஷ கணம் மலட்டு பசு. திருவோணம் நட்சத்திரம் தேவ கணம் பெண் குரங்கு. அவிட்டம் நட்சத்திரம் ராட்சச கணம் பெண் சிங்கம். சதயம் நட்சத்திரம் ராட்சச கணம் பெண் குதிரை. புரட்டாதி நட்சத்திரம் மனுஷ கணம் ஆண் சிங்கம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மனுஷ கணம் பார்பசு. ரேவதி நட்சத்திரம் தேவ கணம் பெண் யானை. உங்களுடைய கணமும் மிருகமும் என்னவென்று சொல்லுங்கள் நண்பர்களே.